ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி எழுபத்தி ரெண்டாவது பாட்டு. ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது மேலே வெளியில் ஒளிரும் பரம் சுடர் ஓது சரிய கிரியையும் புணர்ந்தவர் எவராலும்.
ஓலமறைகள் அறைகின்ற ஒன்றது மேலே வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர் போது சரிய கிரியையோ புணர்ந்தவர் எவராலும்.
ஓதரிய துரியம் கடந்தது போதகருவ ஸ்வரூபம் பிரபஞ்சமும் ஊரும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம். ஆ
ஓதரிய துரியம் கடந்தது போத அருவ சொரூபம் பிரபஞ்சமும் ஊரும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம்.
சால உடைய தவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது ஜாதி குலமும் இலதன்றி அன்பர் சொன்ன வியோமம்.
சால உடையதவர் கண்டு கொண்டது மூல நிறைவு குறைவின்றி நின்றது ஜாதி குலமும் இலதன்றி அன்பர் சொன்ன
சாரும் அனுபவ அமைந்தமைந்த மெய்வீடு பரம சுகதிடு இந்திரிய தாபச பல மரவண்டு நின்கழல் பேருவேனோ முருக.
சாரும் அனுபவ அமைந்த அமைந்த மெய்வீடு பரம சுடரின்று இந்திய தாசபல அறவது நிகழும் பெருவேலோ முருகவார குமர குக கந்த குண்டலி வேலமயில என வந்து கும்பிடு வானதி புகப்பதி வெந்துய தலைவானே. வாச களவ பரதுங்க மங்கள வீர கடக உயசிங்க சுந்தர வானை புனையுரணங்க பூந்தவ வயலூரா முருகஞான முதலி இமயம் பயந்தவை நீதொரு பறை மங்கை கொண்டலி நாளும் இனிய கனியங்கள் அம்பிகை திரிபுராரி நாதபடிவி அகிலம் பரந்தவன் ஆலினுதர முழமை கரும்பு வெண்ணாவரசு மலை வஞ்சி தந்தருள் பெருமாளே. இந்திரிய தாவ சபல வந்து நின்கழல் பெருமே.
ஓ ஆ.
ஓல மறைகள் அறைகின்ற திருவானைக்கா திருப்புகழ். ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது வேதங்கள் எங்குற்றாய் என்று தேடும் அபயக்குறிப்பொலியை எழுப்புகின்ற ஒப்பற்ற ஒரு பொருள். மேலி வெளியில் ஒளிரும் பரம் சுடர், பரவெளியில் பராகாசத்திலே ஞானாகாசத்திலே விளங்கும் பரஞ்சோதி. ஓது சரியை கிரியையும் புனந்தவர் எவராலும், சொல்லப்படுகின்ற சரியை கிரியை என்னும் மார்க்கத்தை கைப்பற்றினவர்கள் எவராலும் ஓத அரிய துரியம் கடந்தது, ஓதுவதற்கு அரியதாய் துரிய நிலையை யோகியர் தம்மயமாய் நிற்கும் உயர்நிலையை கடந்து நிற்பது. போத அருவ சுரூபம் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது.
அறிவு வடிவின்மை, வடிவம் உண்மை, உலகு உடல் உயிர் இவை எல்லாவற்றிலும் கலந்து நிற்பது. சிவஞானம் சால உடைய தவர் கண்டு கொண்டது. சிவஞானம் நிரம்ப உடைய தவத்தினர் கண்டு கொண்டது. மூல நிறைவு குறைவின்றி நின்றது. மூலப்பொருளாக நிறைந்துள்ளதாக குறைவே இல்லாது நிற்பது. சாதி குலமும் இலதன்றி அன்பர் சொன்ன வியோமம். ஜாதி குலம் இவை இல்லாதது. மேலும் அன்புள்ள அடியார்கள் சொன்ன வியோமத்தை ஞான ஆகாசத்தை சாரும் அனுபவர் அமைந்து அமைந்த மெய் வீடு பரம சுக சிந்து இந்திரிய தாப சபலமர வந்து நின் கழல் பெறுவேனோ. சார்ந்துள்ள அனுபவர் அனுபவம் கொண்டுள்ள பெரியோர்கள் அமைந்து அமைந்த மனம் ஒடுங்கி பொருந்தியுள்ள உண்மையான மோட்ச வீடாம் பரமசுக கடல் போன்றது. இத்துணை பெருமை வாய்ந்தது நின்கழல். இந்திரிய தாப சபலமர இந்திரியங்களால் ஐம்புலன்களால் உண்டாகின்ற தாப சபலம் தாக ஆசைகள் மெலிவுகள் ஒழிய வந்த அந்த நின் கடலை பெறுவேனோ. வால குமர குக கந்த குன்றெறி வேல மயில என வந்து கும்பிடு. இளம் குமரனே, குகனே, கந்தனே, கிரௌஞ்சமலை அழித்த வேலாயுதனே, மயிலனே என துதித்து வந்து கும்பிட்ட வான விபுதர் பதி இந்திரன் வெம் துயர் களைவோனே. வானுலகத்து தேவர்களின் தலைவனான இந்திரனுடைய கொடிய துயரை நீக்கியவனே. வாச களப நறுமணம் வீசும் கலவைச் சாந்தம் அணிந்தவனே. வர சிரேஷ்டமானதும் துங்க பரிசுத்தமானதும் மங்கள மங்களகரமானதாக உள்ள வீர கடக புய வீர கடகத்தை கங்கணத்தை அணிந்து திருப்புயத்தை உடைய சிங்க சிங்கமே, சுந்தர அழகனே, வாகை புனையும் ரணரங்க புங்கவ வெற்றி கொண்ட போர்க்களத்திலே சிறந்தவனே, வயலூரா வயலூரனே. ஞால முதல்வி இமயம் பயந்த மின் உலகுக்கு முதல்வி இமயமலை ஈன்ற மின் போன்ற தேவி. நீலி கௌரி பறை மங்கை குண்டலி நாடும் இனிய கனி எங்கள் அம்பிகை திரிபுராயி. நீலி கௌரி பறை பராசக்தி, மங்கை குண்டலி வல்லபசக்தி, நாளுக்கு நாள் இனிமை பயக்கும் பழம் அல்லது இனிமை தரும் கனி கன்னி எங்கள் அம்பிகை திரிபுரத்தை எரித்த தாய் அல்லது திரிபுரை ஆயி. நாத வடிவி அகிலம் பரந்தவள் ஆலின் உதரமுள பைங்கரும்பு வெணாவரசு மனை வஞ்சி தந்தருள் பெருமாளே. நாத வடிவினள் அகிலாண்ட நாயகி ஆலிலை போன்ற உதரம் வயிறு உள்ள பசிய கரும்பு அனையவள் வெள்ளி நாவல் கீழ் வீற்றிருக்கும் அரசின் ஜம்புநாதரின் மனைவி வஞ்சிக் கொடி போல்வாள் பெற்றருளிய பெருமாளே. ஐம்புலன்களால் உண்டாகின்ற தாக ஆசைகள் ஒழிய வந்த அந்த நின் கடலைப் பெறுவேனோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.